உடனே பெண்களை வச்சு இப்ப விபச்சார வச்சு இது வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. வணக்கம். ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் திமுகவை மிகவும் கடுமையா விமர்சனம் பண்றாரு. என்னப்பா ஒரு அரசியல் கட்சி தலைவர்னு இருந்தா இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை பத்தி விமர்சனம் செய்யறதுலாம் சாதாரண விஷயம் தானே, இதை என்னப்பா நீ பேச வந்துட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பேசிய பேச்சுங்கிறது இனி எந்த காலத்திலும் திமுகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இதுக்கு முன்னாடி அப்படி பேசியிருக்காங்க, கூட்டணி போயிருக்காங்க, அதை நம்ம முழுமையா ஏத்துக்கல. ஆனா அவர் சொன்ன விஷயம் இருக்குல்ல, அது மிக மிக ஒரு உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு இளைஞர்களால் பேசப்படுது, குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்களால் பேசப்பட்டு வருது. என்ன அப்படின்னா, 10.5% இடஒதுக்கீடு நாங்க கேட்கிறோம், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு நாங்க கேட்கிறோம், அதை வாங்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு அவமானமா இருக்கு, உன்னை வந்து நான் கோட்டையில சந்திக்கணுமா அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்டுவிட்டாரு. அதுதான் வந்து ரொம்ப மன வருத்தமா இருக்கு மக்களே. உன்கிட்ட வந்து கேட்பதற்கு எனக்கு அவமானமாக இருக்கிறது, இது எங்க மண் எங்க நாடு, உனக்கு என்னங்க வேலை அப்படின்னு கேட்கிறாரு.
உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
இது எங்க மண்ணுன்னு சொல்லும் போதே ஸ்டாலின் அவர்களை இந்த மண்ணை சேர்ந்தவர் அல்ல அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்ல மாதிரி வராரு. தெளிவா தெரியுது, சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய சின்னமேளம், மன்னிக்கணும், இசை வேளாளர், இசை வேளாளர்கிட்ட போய் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகம் இடஒதுக்கீடு கேட்டு கையேந்தி நிற்பது அவமானமாக எங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காரு. அவர் சொல்றது நியாயமானது. இதுவும் கூட ஒரு விதமான தமிழ் தேசிய அரசியல் தான். அண்டை அயலான்ட்ட போய் நம்மளுடைய உரிமையை பத்தி கேட்பதுங்கிறது கேட்டாலும் கிடைக்காது. கேட்டுக்கிட்டே வேணா இருக்கலாம், போராட்டம் பண்ணலாம், பஸ் அடிச்சு உடைக்கலாம். ஏற்கனவே போக்குவரத்து துறை ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. இன்னும் 2 மாதத்துல மிக கடுமையான அளவுல தமிழ்நாடே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில போராட்டத்தை நாங்க நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி தோழர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த ரயில் வண்டி அப்புறம் இந்த பேருந்துகள் எல்லாம் அடிச்சு உடைக்காதீங்க. ஏற்கனவே போக்குவரத்து துறை ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. கிளாம்பாக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா அவங்க படக்கூடிய மக்கள் படக்கூடிய கஷ்டம் அவங்க கண்ணுக்கு தெரியும். சரி வேணாம்ப்பா சாமி, பஸ்ஸை மட்டும் உடைக்க வேணாம்னு நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு மக்கள் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பஸ்ஸே வர்றதில்ல. இதுல இருக்கிற பஸ்ஸை நீங்க அடிச்சு உடைச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பழுது பார்க்க போயிடும். அப்புறம் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரி ஓகேங்க, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இப்ப திமுக வந்து திமுக தலைவரை பத்தி ஒரு கேள்வி எழுப்பிட்டார். இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லணும்? ஒண்ணு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்லணும், அப்படி இல்லையா அம்மையார் கனிமொழி பதில் சொல்லணும், அப்படி இல்லையா குறைந்தபட்சம் உதயநிதி ஸ்டாலினாவது பதில் சொல்லணும். திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருணாநிதி குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர் பதில் சொல்லலாம். ஆனா சொல்ல மாட்டாங்க. யார் தெரியுமா பதில் சொல்றது? இன்னும் 2 நாள் கழிச்சு திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் யாராவது பதில் சொல்லுவாங்க. ஆனா இப்போ ஒரு நபர் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நபர் யாருன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பெரிய போராளி, அவர் தான் சமூக நீதியை நிலைநிறுத்திடுவார். அவர் வந்து ஐயா ராமதாஸுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பார்த்து, அவருக்கு உடல் நிலைமை சரியில்லை, அவரால் நடக்கவே முடியல, அதனாலதான் வந்து அவர் கை கால்லாம் வெட வெடன்னு ஆடுது, அவர் வந்து ஒரு கான்சென்ட்ரேட்ல இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. வேட்டி சட்டெல்லாம் கட்டாம ஃபேண்ட் போடுறதுக்கு காரணமே வேஷ்டி ஒரு மாதிரியா சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையாவே சொல்லணும்னா இதெல்லாம் வந்து ஏற்புடையதல்லைங்க. அவர் என்ன கெத்தா நடக்கிறாரு.
எப்படி நடக்கிறாரு, எப்படி ஓடுறாரு, எல்லா இடத்துலையும் எவ்வளவு சூப்பரா அங்கிள் பேசுறாங்க.
என்ன கெத்தா நடக்கிறாரு, என்னவா பண்றாரு, டேய் என்னடா.
ஒரு நடிகை கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, ஸ்டாலின் அங்கிளுக்கு ஒரு நரைமுடி கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இத்தனை வயசு ஆகுது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு, ஒரு நரைமுடி கூட இல்லையே. ஆனா நமக்கெல்லாம் பாருங்க, இப்பயே ஒரு 2-3 முடி இருக்கு தலையில. அப்போ அவருடைய என்ன கெத்தா நடக்கிறாரு, எப்படி ஓடுறாரு, எப்படி ஆடுறாரு, எப்படிலாம் வந்து அவர் என்ன ஆக்டிவா இருக்காரு ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகை கூட பேசியிருந்தாங்க. அதுக்கு கூட அண்ணன் சீமான் அவர்கள் பதில் கொடுத்திருப்பாரு. என்ன கெத்தா நடக்கிறாரு, அதை வேற எனக்கு எனக்கே அனுப்பி விடுறாங்க. நான் நம்பாளுங்க ஒரு 2-3 பேத்துக்கு அனுப்பி விட்டு நீங்களும் பார்த்துட்டு சாவுங்கிறான்னு சொல்லி அனுப்பி விடுறேன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப அம்மையார் பிரேமலதா அவர்கள் முதலமைச்சர் குறித்து பேசியதற்கு யாரு பதில் சொல்லணும்? யாரு சொல்லணும்? திமுகவை சேர்ந்த தலைவர்கள், கருணாநிதி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது ஸ்டாலின் வந்து ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ பொறுப்பாளர்களோ பதில் சொல்ல. இப்ப அவங்க தனிப்பட்ட விமர்சனத்தை வச்சிருக்காங்க, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு. அப்போ அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது தான் பதில் சொல்லணும். சொல்ல மாட்டாங்க. யாரு தெரியுமா சொல்லுவா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் 2 நாள் கழிச்சு திமுகவில் இருக்கக்கூடிய அந்த கொத்தடிமைகள் யாராவது சொல்லுவாங்க, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இல்லைன்னா அந்த வாடகை வாய்கள் யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்கவனுங்க யாராவது சொல்லுவானுங்க. டைரக்டா பதிலே சொல்ல மாட்டாங்க. திமுகவிலிருந்து இன்னைக்கு எந்த கேள்வியை எழுப்பினாலும், அரசியல் கட்சி தலைவர்கள் திமுக மீது எந்த வித விமர்சனம் வச்சாலும் திமுகவை சேர்ந்து நேரடியாக தலைவர்கள் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஆளுங்களே நமக்கு எதிராக திருப்பி விட்டு நமக்குள்ள சின்ன சின்ன சண்டையை மோதிக்க விடுவாங்க. இந்த சுப வீரபாண்டியன் அந்த ஆளை இங்கிட்டு பேச விடுறது, நம்ம இதை பத்தி பேசிக்கிட்டு இருப்போம். இதே மக்களை வந்து மடைமாற்றி திசை மாற்றம் பண்றது. இடும்பவனம் கார்த்தி அவர்கள் எழுப்பக்கூடிய ஆகச்சிறந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. யாரா பாஜகவோட பி டீம்னு விவாதம் பண்ண கூப்பிடுறாரு, பதில் இல்லை. உடனே பெண்களை வச்சு இப்ப விபச்சார வச்சு இது வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. வீடியோ போட்டு அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை கரிகஞ்சி இடும்பாவனம் கார்த்தி, ஏன் கரிகஞ்சினா நாங்க டெய்லி கரிகஞ்சி தான்ப்பா சாப்பிடுவோம். கரிகஞ்சினா என்ன? அது என்ன அவமானமா? அது ஒரு உணவு. கரிகஞ்சி இடும்பாவனம் கார்த்தின்னு சொல்லி ஒரு பெண் வந்து போடுறாங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மரியாதை இல்லை, அவன் இவன் சொல்லி பேசுறாங்க.
திரும்ப பேசுறதுக்கு 10 நிமிஷம் ஆகுதுங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை பேசிய எங்களால், முதலமைச்சரை பார்த்து கேள்வி எழுப்பக்கூடிய எங்களால், அமைச்சர்கள், பொறுப்பாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்து கேள்வி எழுப்பக்கூடிய எங்களுக்கு இந்த பெண் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க பாரு, அவங்கள அடிக்க 10 நிமிஷம் ஆகுதுன்னா 110 கிலோ வெயிட்டு தூக்குற இந்த சூர்யாவுக்கு ஒன்னு அடிக்கிறதுலாம் ஒரு விஷயம் கிடையாது. பேசிவிட்டு போயிட்டே இருப்போம், 10 நிமிஷம் ஆகாது. ஆனா அது வந்து வேணான்னு நம்ம வந்து கடந்து போறோம். ஏன் அப்படின்னா இந்த லூலு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல திருமணம் கடந்த உறவுன்னு இருக்காங்க. இந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா புருஷனா இருக்காங்களா இல்ல கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா, என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, யூடியூப்ல வந்து இப்படிலாம் போட்டுக்கிட்டு இருக்க, என்ன பெத்து விட்டுருவாங்களா ஊர் மேயிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி கேட்கணும்னு தோணுது. யாருன்னு தெரியாம நம்ம எப்படி கேட்கறது? நேர்ல பார்த்தா கேட்கலாம். அந்த பெண்ணை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த அப்பாவோ புருஷனோ யாரையாவது ஒருத்தனை பார்த்தா என்னடா இப்படி வச்சிருக்கீங்க, இப்படி ஊர்மையை விட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா அப்படி நம்ம கேட்க போறது இல்லை, ஏன்னா வந்து யாருன்னு தெரியாது. சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்களே. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இவ்வளவு பிரச்சனைக்கும் திமுகவை சேர்ந்த கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த யாராவது பதில் கொடுத்தாங்களா? கொடுக்க மாட்டாங்க. கீழே இருக்கவங்க மட்டும்தான் கொடுத்துட்டே இருப்பாங்க. இதைத்தான் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசுனதுல நுட்பமா பாத்தீங்கன்னா தெரியும். உனக்கு இங்க என்ன வேலை, இது எங்க மண்ணுங்கிறாரு. இந்த கேள்விக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் பதில் சொல்லுவார். ஏன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த மண்ணை சேர்ந்தவர். இந்த மண்ணை சேர்ந்த குடிகளுக்குள்ளேயே நமக்குள்ள அடிச்சுக்கணும்ல, அதுதான் வந்து பதிலா இருக்கும். அப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு கூடிய விரைவில் அடி உழப்போது, நம்மளால இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களால். ஏன்னா ஐயா ராமதாஸ் அவர்களை பார்த்து எப்படி பேசியிருக்காருன்னா ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு. நான் என்ன ஒரு கிளிப்பு ஆட் பண்ணி விட்டுமா?
அவங்க தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா அவருக்கு? ஐயா தமிழ்குடி தாங்கி டாக்டர் ஐயா.
ராமதாஸை குறித்து புறம்போக்கு அப்படின்னு பேசியிருக்க, திருட்டு சர்டிபிகேட்ல படிச்சுன்னு பேசியிருக்க, செத்து போ, செத்து போடா.
இப்படியெல்லாம் கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காப்புல இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கிற ஆபாச பேச்சாளர். இவர் வந்து இப்படி பேசுறது நல்லதில்லை. பாஜக குறித்து பேசுனீங்க, அவங்க அடிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு பவரும் கிடையாது. நாம் தமிழர் குறித்து பேசுனீங்க, நாம் தமிழர் கட்சிக்காரவங்க அடிக்க மாட்டோம், முடிஞ்சா கருத்தியெல்லாம் பதில் கொடுப்போம், இப்படி இல்லைன்னா ஒன்ன மாதிரி ஆபாச பேச்சாளர்கள்லாம் கடந்து போயிடுவோம். ஆனா ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, பல பேர் அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா பாமக வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. மண்டை கோளாறு பிடிச்சவங்க ஒரு நேரம் பார்த்தாப்புல இருக்க மாட்டாங்க. திடீர்னு வீட்டுக்கே போய் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பழைய இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பேசினவங்கள போய் வீட்டுல மிரட்டி ஒரு மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவை எடுத்து அவங்க போடுறது இப்படிலாம் நடந்திருக்கு. அடிச்சு அன்றாயிரோட ஓட விட்ட கதெல்லாம் இருக்கு இந்த மாதிரி பேசினவன. அதனால கொஞ்சம் பார்த்து பேசிக்கோங்க, பக்குவமா பேசிக்கோங்க. ஏன்னா உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். திமுகவின் தலைமை பாதுகாப்பா இருக்கும், அவங்களுக்காக நீங்க பேசி தேவையில்லாம திமுக வந்து உங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க போதா காவல்துறையை வச்சு? இல்ல, அடிச்சா உங்களுக்கு தான் நஷ்டம். ஏன்பா அடிச்சிங்கன்னு கேட்டா இந்த மாதிரி எங்க தலைவரை பத்தி பேசணும், அதனாலதான் அடிச்சோம், எப்படி இந்த மாதிரி பேச முடியும், இப்படி கேவலமா ஆபாசமா பேசுறாரு இந்த நபர், அடிக்காம என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்க கோர்ட்ல பேசிட்டு கேஸை ஒண்ணு இல்லாம ஆகிட்டு போயிடுவாங்க. கடைசியில அடி வாங்கினது நீ தான், இழப்பு உனக்கு தான். அதுதான் சொல்றேன், பார்த்து பக்குவமா பேசிக்கோங்க. இதெல்லாம் எச்சரிக்கையாவே சொல்றேன், உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், நான் ஒன்றும் வன்முறையை தூண்டுவதற்காக சொல்லல. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் எச்சரிக்கை, அவர் எச்சரிக்கையா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், நல்ல முறையில பேசணுங்கிறதுக்காக சொல்றேன்.